ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மரவள்ளி கிழங்கு வறுவல் தான் பண்ண போகிறோம். இந்த மரவள்ளி கிழங்கு வறுவலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுக்கு ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதோட தோலை சீவிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்போ தண்ணி சூடானதும் கட் பண்ணி வச்ச மரவள்ளி கிழங்கை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரமாக கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தண்ணியை வடிகட்டிட்டு தண்ணியை எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு இன்னும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு மூணு பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஏற்கனவே கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட வேக வச்ச கிழங்க சேர்த்துக்கலாம். கிழங்க சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து நல்லா சூப்பராக மரவள்ளி கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.